என் பிள்ளையே, நீ ஒரே இடத்தில் நின்று மாற்றம் எப்போது வரும் என்று காத்திருந்ததை நான் அறிவேன். உழைப்பும் ஜெபமும் இருந்தும் எதுவும் மாறாதது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் கேள், நான் தாமதப்படுத்துகிற தேவன் அல்ல. இன்று நான் உன் வாழ்க்கையில் திடீர் மாற்றத்தை கொண்டு வருகிறேன். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். தடைப்பட்டவை விலகும். நீ நினைக்காத வழியில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். பயம் விலகி நம்பிக்கை எழும். பயப்படாதே. இன்றே உன் வாழ்க்கை என் கிருபையால் திடீரென மாறுகிறது. இன்று நீ ஒரு முடிவின் முன் நின்றிருக்கிறாய் என்று நான் அறிவேன். குழப்பம் உன்னை சோர்வடைய செய்ய வேண்டாம். இந்த ஒரு நிமிட ஆலோசனையை கேள். உன் வழிகளை கர்த்தரிடம் ஒப்படை. நீயே எல்லாம் சுமக்காதே. நான் உனக்கு தெளிவை தருகிறேன். உன் மனதை அமைதிப்படுத்துகிறேன். அவசர முடிவு வேண்டாம். சமாதானத்துடன் யோசி. நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த நாளிலிருந்து சரியான பாதை தெளிவாகும். உன் முடிவு நன்மைக்கே வழி செய்யும். என் பிள்ளையே, நீ குனிந்த நாட்களையும் யாரும் மதிக்காமல் விட்ட தருணங்களையும் நான் அறிவேன். உன் உழைப்புக்கு பலனில்லை என்று நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கேள், நான் உன்னை தாழ்வில் விடமாட்டேன். நான் உன்னை உயர்த்துகிற தேவன். இன்று நான் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத உயர்வை எழுதுகிறேன். நீ அழுத இடத்திலே நீ சிரிப்பாய். உன்னை தள்ளினவர்கள் உன் உயர்வை காண்பார்கள். பயப்படாதே. இந்த உயர்வு உன் திறமையால் அல்ல, என் கிருபையால் நடக்கும்.